நேயர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்க இருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிட்டத்தட்ட நமக்கு எப்போவுமே இந்த வருட பலன் அப்படிங்கிறது ஒரு நான்கு கிரகங்களை தான் அடிப்படையாக கொண்டதுங்க. அதனை நம்ம வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். முதலாவதாக சனி இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார். அதனை அடுத்ததாக ராகு கேதுக்கள் ஒன்றரை ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகின்ற கிரகங்கள். அதனை அடுத்ததாக குரு ஓராண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார். இந்த நாலு பேர் தான் ஒரு ராசியில நீண்ட காலம் இருப்பாங்க. அதனால தான் வருட பலனில் இந்த நாலு பேர்த்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த நால்வரின் நகர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கும், அது உங்களுக்கு எங்கெல்லாம் நன்மைகளை வாழ்க்கையில் ஏற்படுத்தும், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எங்கெல்லாம் நீங்கள் நல்லா இருப்பீங்க, எங்கெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் சைட்ஸ், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், எங்கெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ் சைட்ஸ், இந்த ரெண்டை தான் நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் ரிஷபத்திற்கு இந்த ஆண்டு வெளிப்படையாக சொல்லணும்னா பெருவாரியான கிரகங்கள் நல்ல சாதகமான அமைப்புகளில் உண்டு. தீமைன்னு ஒன்று ரெண்டு இருந்தாலும் அது ரொம்ப ரேர், பெரிய அளவில் கிடையாது. சரிங்களா? ஆனால் நல்ல ஏற்றத்திற்கான அமைப்புகள், மேன்மைக்கான அமைப்புகள்ங்கிறது நிறைய உண்டு. சரிங்களா? முதல்ல நம்ம நன்மைக்கான போர்ஷனை பார்த்துருவோம். முதல் அமைப்பு, வேலையே இல்லைங்க சார், நானும் படித்தேன் முடித்தேன், எதுக்கு படித்தேன்னு தெரில, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கும் சரி, நான் நல்லா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், திடீர்னு வேலை போயிடுச்சு, இல்லை நான் வேலையை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வேலை கிடைக்காம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ரிஷபராசி நண்பர்களுக்கும் சரி, வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரும். அப்போ வேலை இல்லாமல் இருக்கின்ற ரிஷப ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு தனை பெற்று தருகின்ற அற்புதமான காலம். இப்போ எல்லாருக்குமே வேலை கிடைச்சிருமா? தசாபுக்தி ரொம்ப முக்கியம். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க அன்பர்களே, எப்போவுமே கோச்சார பலன்கிறது அஞ்சுல இருந்து பத்து சதமானம், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுக்கு பலன் கிடையாது. தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் எதை முக்கிய விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் தசாபுக்தியை பார்த்துட்டு செக் பண்ணிக்கிட்டு தான் பண்ணணும். சரிங்களா? அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வேலை கிடைக்கும், கவலை வேண்டாம். ரெண்டாவது பாயிண்ட், இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் முன்னேற்றம் அல்லது சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு, அந்த மாதிரி இப்போ இருக்கிறத காட்டிலும் அடுத்த கட்ட வளர்ச்சி நல்லா இருக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கும் சரி, அல்லது சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும் சரி, அல்லது உத்தியோகத்தில் இருக்கின்ற நெருக்கடிகள் குறைவதற்கும் சரி, நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக இது அமைகிறது. சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் அது வலிமையாக நற்பலன்களை வழங்கும், உத்தியோகம் சார்ந்து தொழில் சார்ந்து. சரிங்களா? இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, தொழில் புதிதாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, தொழில் ஆரம்பிப்பதற்கும் செய்து கொண்டிருக்கின்ற தொழில் நல்ல வளர்ச்சி பெறுவதற்கும் நல்ல மேன்மைக்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்று தருகின்ற காலகட்டமாக அமையப்பெறுகிறது. உங்க ஜாதக ரீதியாகவும் தொழில் வளர்ச்சிக்கான அமைப்பு நன்றாக இருந்து ஒன்பது பத்து பதினொன்று ரெண்டு இந்த நாலில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம் சீரும் சிறப்புமாக இருக்கும். கோச்சாரம் சூப்பராக இருக்கும். உங்க தசாபுக்தி நல்லா இருந்தால் உண்மையிலே டாப். தசாபுக்தி சரியில்லைன்னா சும்மா இருக்க வேண்டியதுதான். இந்த கோச்சாரத்தை வச்சு ஊறுகாய் பாக்கெட் கூட வாங்க முடியாது. சரிங்களா? அது நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த மேன்மை மிகுந்த காலகட்டம். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி பெறுகின்ற காலகட்டம். கடுமையாக உழையுங்கள். இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக, வருமான ரீதியாக கையில் எப்பவுமே ஒரு மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். அழகாக நகர்வீங்க. ஜாதக ரீதியாக ரெண்டாம் இடமோ நாலாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்தாலும் வளர்ச்சி சிறப்பானதாக அமையும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதே போல் இந்த சமூகத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கவங்க, ஊர் பெருதனக்காரங்கன்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களில். அது உங்களுக்கு சொன்னோம்னா வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல பிரமுகர்களாக இருப்பவர்கள், பிரபல்யங்களாக இருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி தனை ஏற்படுத்தும். கௌரவ பட்டங்கள் பெறுவது, நல்ல மதிப்பு மரியாதை பெறுவது, திடீர்னு சில அந்தஸ்துகள் எதிர்பாராமல் கிடைக்கிறது, இந்த மாதிரியான சில மதிப்பு மரியாதை அந்தஸ்துகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான காலம். ஆமாம் நண்பர்களே, அந்தஸ்து நல்ல மேலோங்கும். பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் சரி. உதாரணத்துக்கு ஒரு அரசியல்ல இருக்கீங்க, கட்சியில நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். இல்லை எலெக்ஷன்ல நிற்கிறீங்க, நல்ல பதவிகள் கிடைக்கலாம் தசாபுக்திகள் வலிமை பெற்றிருந்ததுன்னா. அந்த மாதிரி சமூகத்திலேயே நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்களுக்கான ரெக்கக்னேஷன்ஸ் கிடைக்கும். அந்த விதத்துல ரிஷபம் மிக சிறப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெறும். சொத்துக்கள்ல நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெறுவீர்கள். அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது மிக அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திருமண முயற்சிகள் வெற்றியடையும். வயசு முப்பதை தொற்றுச்சிங்க, இன்னும் நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்குற அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெறுகின்ற அற்புதமான காலகட்டம். ஜாதக ரீதியாக இரண்டு ஏழு பதினொன்றுன்னு இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் திருமணத்திற்கு முயற்சிக்கலாம், நல்ல மேன்மை உண்டு. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக புத்திரபாக்கியம் சார்ந்தும் நல்ல ஏற்றங்களை பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கு சின்ன சின்னதாக மெடிக்கல் போகிற மாதிரி இருக்கும், மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்தும் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுத்தரும். ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க அன்பர்களே. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியுதான்னு பாருங்க. பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி, வேலைன்னு வரும்போது உத்தியோகத்தில் மேன்மை, தொழில்னு வரும்போது தொழிலில் மேன்மை, குடும்பத்திலையும் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, குடும்பத்தில் கொஞ்ச நாளாக நிம்மதி இல்லை, ஏன்டா இருக்குங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு கூட குடும்பத்தில் சுமூகத்தன்மை ஏற்பட்டு ஒரு அமைதி நிலவுகின்ற, குடும்பத்தில் நல்ல மேன்மை பிறக்கின்ற காலகட்டம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குடும்பத்தினுடைய வளர்ச்சி சிறப்பானதாக அமையும். ரெண்டு, நாலு, ஐந்து, ஒன்பது, பதினொன்று இதுல எந்த பாவகம் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் குடும்ப வளர்ச்சி நல்லா இருக்கும். அது ஒரு சிறப்பான அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கு அந்த ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கிய அமைப்புகள் அதனில் நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெறுகிற காலகட்டம். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம்ங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். உங்கள் ஜாதக தசாபுக்தி நன்றாக இருந்தால் கடன் அடையவும் செய்யும். சரிங்களா? ஆக கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆரோக்கிய நிமித்தமாக இருந்த அந்த பிரச்சனைகள் அனைத்தும் மடமடன் கட்டுக்குள்ள வரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றதென்றால் உறுதியாக ஆரோக்கியம் மேம்படும், கடன் தொந்தரவு கட்டுக்குள்ள வரும். அதுல ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? இதுவும் ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. அதே போல் ஓவராலாகவே இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் ஏற்படுத்தும். இந்த சொத்து சேர்க்கை, வீடு கட்டுறது, ஆபரண சேர்க்கை, பெண்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு ஒரு ஃப்ளோவாக கிடைக்கும். சரிங்களா? அதை பற்றி ஒன்றும் நீங்கள் கவலைப்படுறதுக்கான வலுவான அவசியம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை. சரிங்களா? சரி, எங்கேயாச்சும் நம்ம கவனமாக இருக்கணுமா இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த ஆண்டில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெருவாரியாக எப் அப்படி ஒன்றும் நெகட்டிவான அமைப்புகள் ரொம்ப கிடையாது. ஆனால் இங்கே பாருங்க, மே மாதம் வரைக்கும் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு எளிமையாக நடக்கும். மே மாதத்துக்கு பிறகு நல்லா தான் நடக்கும், காரியம் வெற்றி. ஆனால் கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைஞ்சிருக்கும். அப்போ மே மாதத்துக்கு பிறகு ரிஷபராசினியர்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்க, கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுதுன்னா அதை அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுடாம, அப்படி விட்டுறக்கூடாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு ஓடணும். ஓடி அந்த விஷயத்த செஞ்சு முடிக்கிறதுல கவனம் செலுத்தணும். அதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டோங்க அன்பர்களே. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் போதுமானது. பெரிதாக ஒன்றும் கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் எதுவும் கிடையாது. ஓவராலாகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல மேன்மையான ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த விற்க முடியாத சொத்து பத்துக்களை விற்க முயற்சி செய்கிறவங்க கூட இந்த ஆண்டோட பிற்பகுதியில் முயற்சிக்கலாம், நல்லபடியாக முடியும். அனைத்து மாற்றங்களுமே உங்களுக்கு ஏற்றத்தை தருகிற அமைப்புகளில் உண்டு.
நீங்கள் உழைத்தால் போதுமானது, தசாபுக்தி நன்றாக இருந்தால் போதுமானது, வெற்றி அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த ஆண்டினை பொறுத்த மட்டும் இறைவன் வெங்கடால ஜலபதியினுடைய வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.